வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். யாழ்ப்பாணம் மானிப்பாய் சுதுமலை கோயில் அடியில 2 பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுகின்ற அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது நீங்கள் பார்வையிடுவது மானிப்பாய் சந்தி. இந்த சந்தியிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் செட் இருக்கு. இந்த பெட்ரோல் செட்டுக்கு அருகாமையால போற பாதையாலையும் நீங்கள் இந்த காணிக்கு போகலாம். அல்லாவிட்டால் இது தவிர இன்னும் 3 பாதைகள் இருக்கு. மொத்தமா 4 பாதையால இந்த காணிக்கு போக முடியும். அந்த பாதையால நீங்கள் வரும்போது சுதுமலை அம்மன் கோயில் வரும். இப்பொழுது நீங்கள் பார்வையிட்டுக் கொண்டிருப்பது சுதுமலை அம்மன் கோயிலை. இந்த அம்மன் கோயில்ல இருந்து 300 மீட்டர் தூரத்துல இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணிக்குள்ள 20 காய்க்கிற தென்னை நிக்குது. இந்த காணி இருக்கிற இடத்துக்கு அருகாமையில முழுமையாக அயல் இருக்கிற ஒரு இடமாக காணப்படுது. இந்த இடத்துல நீங்கள் காணியை வாங்கி இருக்க வேண்டுமாக இருந்தால் அயல் தொடர்பாக நீங்கள் எந்த ஒரு ஐயமும் கொள்ள தேவையில்லை. நல்ல ஒரு பாதுகாப்பான அயலுக்கு நடுவிலேயே இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணியினுடைய விலை 2 பரப்பும் 60 லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு நீங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதிலே நான் உரிமையாளர் இலக்கம் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கம் உரிமையாளருடையது. நீங்கள் நேரடியாக உரிமையாளருக்கு தொடர்பு ஏற்படுத்தி கதைச்சு பேசி நீங்கள் நேரடியாக வந்து பார்வையிட்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த நீங்கள் நேரடியாக பார்வையிடும் பொழுது விலை தொடர்பாக நீங்கள் கதைச்சு பேசி குறைத்து எடுத்துக்கொள்ளலாம். அது உங்களை பொறுத்தது. இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் யாழ்ப்பாணத்து உறவுகளுக்கு நான் இந்த இடத்தை பற்றி கூற வேண்டிய தேவை இருக்காது என்பது எனக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் மானிப்பாய் என்பது யாழ்ப்பாணத்திலே நல்ல ஒரு அயலை கொண்ட ஒரு இடமாக காணப்படுது. இந்த ஏரியாவில் சுதுமலை கோயிலுக்கு அருகாமையிலேயே நல்ல அயலோட இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணியிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல மானிப்பாய் இந்து கல்லூரி என்று சொல்லப்படுகின்ற பெரிய ஒரு பாடசாலையும் அமைந்திருக்குது. நல்ல ஒரு காணி. இந்த காணி பிடித்திருந்தால் இந்த காணொலியிலே நான் உரிமையாளர் இலக்கம் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே. என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்ட அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்து நிற்கின்றேன். அது மட்டுமல்லாமல் நீங்களும் உங்களுடைய காணிகளை இவ்வாறு விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. இந்த காணொலியை பார்வையிடும் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையா? கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள்.